சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இரண்டாம் நாள் கூட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கேள்வி நேரத்தின் போது சட்டமன்ற உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் தற்பொழுது பதிலளித்து வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், விவரங்கள்.
நீர்வளம் மற்றும் தொழிலாளர் நலத்துறை சார்பாக மானிய கோரிக்கை விவாதத்திற்காக தமிழக சட்டப்பேரவை காலை பத்து மணிக்கு தொடங்கியது. அப்பாவு சபாநாயகர் அப்பாவு திருக்குறள் வாசித்த உடனடியாக பேரவை நிகழ்வுகளை தொடங்குவதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். அப்போது எதிர்க்கட்சி அதிமுகவினுடைய உறுப்பினர்கள் அனைவருமே ஒன்றாக எழுந்து நின்று தொடர்ந்து Kallakurichi விவகாரம் தொடர்பாக பேச அனுமதிக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் அரசு மீதான பல்வேறு குற்றச்சாட்டுகளும் அரசுக்கு எதிரான கோஷங்களையும் பதாகைகளை வைத்து எழுப்பினார்கள். அதோடு மட்டுமல்லாமல் சபாநாயகர் இருக்கையை சூழ்ந்ததோடு சபாநாயகர் இருக்கைக்கு முன்பாக அமர்ந்து தொடர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார். அப்பொழுது சபாநாயகர் அவை முன்னவர் பேசியதற்கு பின்பாக உரிய அனுமதி கொடுக்கப்படும், அதிலும் குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் பேசலாம் என்ற அனுமதி கொடுக்கப்படுகிறது. இருந்தாலும் அனைத்து உறுப்பினர்களும் அமருமாறு கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து இதே போன்று ஈடுபட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்தும் கூட அதிமுக உறுப்பினர் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதன் காரணமாக அவை காவலர்கள் மூலமாக அதிமுக உறுப்பினர்களை வெளியேற்றுமாறு சபாநாயகர் உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து அவை காவலர்கள் அவர்கள் அனைவரையுமே முழுமையாக வெளியேற்றினார்கள். தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி Kallakurichi விவகாரம் உட்பட அரசுடைய நடவடிக்கை குறித்து செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு தலைமைச் செயலக வளாகம் முழுவதுமே பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சபாநாயகர் இந்த விவகாரம் தொடர்பாக பேசும்போது வெளியேற்றப்பட்ட உறுப்பினர்கள் சட்டமன்ற வளாகத்திற்குள் மட்டுமல்லாது தலைமைச் செயலக வளாகத்திற்குள்ளே அனுமதிக்க வேண்டாம் என சபாநாயகர் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த வெளியேற்ற நடவடிக்கை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம், ஐயப்பன் உட்பட நான்கு பேருக்கு இந்த நடவடிக்கை பொருந்தாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்கள் சந்தித்ததற்கு பின்பாக இந்த வளாகத்தில் போராட்டமோ அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எதை மேற்கொண்டால் உடனடியாக அவர்கள் காவல்துறையின் மூலமாக அவர்கள் கைது செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதைத் தொடர்ந்து கேள்வி நேரம் என்பது தொடங்கியது. கேள்வி நேரம் தொடங்கிய உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களது தொகுதி உறுப்பினர் பிரச்சனை தொடர்பாக கேள்வி எழுப்பினார்கள். இவ்வாறு சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசு எழுப்பிய கேள்விக்கு கூட அமைச்சர் ஏவாவேலு பதிலளித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக வைகை ஆற்றில் தேசிய நெடுஞ்சாலை சார்பாக ஏற்கனவே பாலம் கட்டப்பட்டிருக்கிறது என்ற விவகாரம் தொடர்பாக பதிலை அமைச்சர் ஏவாவேலு தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு தொடர்ந்து தொகுதி சார்ந்த பிரச்சனை தொடர்பாக கேள்வி நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அமைச்சர்கள் துறை சார்ந்த பதிலை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கேள்வி நேரம் முடிந்ததற்கு பின்பாக நேரமில்லா நேரம் தொடங்கும். அப்பொழுது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மட்டுமல்லாது பல்வேறு கட்சியினுடைய குழு தலைவர்களும் Kallakurichi விவகாரம் தொடர்பாக பேச வேண்டும் என அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் சபாநாயகரால் எடுத்துக் கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு எடுத்துக்கொள்ளக்கூடிய பட்சத்தில் சட்டமன்ற குழு தலைவர்கள் அனைவருமே Kallakurichi விவகாரம் தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வார்கள். இதற்கு முதலமைச்சரோ அல்லது உரிய அமைச்சர் அமைச்சரோ இதற்கான விளக்கத்தை அளிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு பின்பாக நீர்வளம் மற்றும் தொழிலாளர் நலத்துறை சார்பான மானிய கோரிக்கை மீதான விவாதம் தொடங்கும். கட்சி சார்ந்த பிரதிநிதிகள் விவாதத்தில் பங்கேற்று பேசுவார்கள். அதனைத் தொடர்ந்து மானிய கோரிக்கை மீது பதிலுரையை அத்துறை சார்ந்த அமைச்சர்கள், குறிப்பாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், அதே போன்று தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன் ஆகியோர் அளித்ததற்கு பின்பாக புதிய அறிவிப்புகளை வெளியிடுவார்கள். இந்த நிகழ்வுகளை சட்டப்பேரவையில் தற்போது நடைபெற இருக்கிறது. இதற்கு முன்பாகத்தான் அதிமுக உறுப்பினர்கள் Kallakurichi விவகாரம் தொடர்பாக பேரவையில் ஏற்பட்டதன் காரணமாக ஒரு பெரும் பரபரப்பானது சட்டப்பேரவை வளாகம் மற்றும் தலைமைச் செயலகம் முழுவதும் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தது மட்டுமல்லாமல் ஊடகத்தினரை சந்தித்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து அதிமுகவினர் எவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபட போகிறார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவக்கூடிய நிலையில்தான் சட்டப்பேரவை வளாகத்தோடு மட்டுமல்லாமல் தலைமைச் செயலக வளாகத்திலிருந்து அவர்களை முழுமையாக வெளியேற்றுமாறு சபாநாயகர் உத்தரவிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
அன்புச்செல்வன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.